அனைவருக்கும் வணக்கம். 78வது சுதந்திர தின விழா. சுதந்திர தினம் கொண்டாடுவது மிகவும் மகிழ்ச்சியான தருணம். இயற்கை சீற்றங்களை தடுக்கவும் முடியாது. அதையும் தாண்டி நாம் இந்தியாவில் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்றால் அதற்கு நமது முன்னோர்கள் வாங்கி கொடுத்துவிட்டு போன சுதந்திரம்தான் காரணம். விடுதலை போராட்ட வீரர்கள் தங்களையும் குடும்பங்களையும் பணயம் வைத்து உயிர் தியாகங்களை செய்து நமக்கு இந்த சுதந்திரத்தை பெற்று தந்துள்ளனர். அந்த சுதந்திரத்தை பேணி பாதுகாக்க வேண்டியது நமது மிக முக்கியமான கடமை. சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று கூறிய பாலகங்காதர திலகரின் முழக்கம் சுதந்திர வேள்வி பற்றி எரிந்த மண்ணில் ஒன்றுதான் தமிழ்நாடு. பலரின் தியாகத்தாலும் உழைப்பாலும் நேர்மையாலும் கிடைத்ததுதான் இந்த சுதந்திரம். அந்த சுதந்திரத்தின் அடையாளமே நமது மூவர்ண கொடி. இந்திய தேச மக்களின் ஒரு தாயின் பிள்ளைகளாக இணைக்கும் தொப்புள் கொடியே இந்த தேசிய கொடி. அதனால்தான் சுதந்திர திருநாளில் ஓங்கி உயர்ந்த கம்பத்தில் நமது தேசிய கொடியை ஏற்றி வணக்கம் செலுத்துகின்றோம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.